ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் உசுருக்குள் கூடு கட்டி அத்தியாயம் முப்பத்தி நாலு, இறுதி அத்தியாயம். கொஞ்சம் கொஞ்சம் புரியுது. பாவம், உங்களுக்கு புரியலையா என்றான். இல்லை என்று உதடு பிதுக்கினான் ஆத்திரேயன். முடிவா சொல்லுடி என்று நித்திலா கேட்க, ஒரு தடவை நான் சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி என்று நிலானி சொல்ல, இந்த கொழுப்பு அடக்க அவருதான் சரியான ஆளு என்றாள் நிறைமதி. மீனாட்சி அம்மன் கோவிலில் நெருங்கிய உறவுகளுக்கு மட்டும் சொல்லி ரொம்ப எளிமையாக நிலானி பாண்டியன் திருமணம் நடந்தது. விருந்து மாப்பிள்ளை வீட்டில். வீடு ரொம்ப சின்ன வீடு, நித்திலாவின் பழைய வீடு மாதிரி இருந்தது. பாவம், ஏன் இப்படி நல்ல வசதியான இடமா பார்த்திருக்கலாமே என்று நித்திலாவிடம் கேட்க, வாயை திறக்காதீங்க, சண்டைக்கு வந்துருவா என்றாள். நிலானி அவள் மாமா மகன் பாண்டியனை ஆசைப்பட்டு கட்டுக்கொண்டாள். சாதாரண சின்ன விவசாயி அவன். அடுத்த வாரம் ஹைதராபாத்தில் கதிரவன் தீப்தி திருமண ஏற்பாடு ஆடம்பரமாக நடந்தது. ஊருக்குள்ளும் அரசல் புரசலாக விஷயம் தெரிந்தது. கேட்டவர்களிடம், ஆமா அவன் அந்த பொண்ணை விரும்புகிறான், சம்மதித்து விட்டோம் என்றார்கள். உள்ளூரில் கணநாதனும் பாண்டியனும் பத்திரிகை வைத்தார்கள். ஆத்திரேயன் ஃப்ளைட்டில் குடும்பத்தோடு போய் வர டிக்கெட் போட்டு விட்டான். திருமணத்திற்கு மூன்று நாட்கள் முன்பே மொத்த குடும்பமும் சென்று ஹைதராபாத் வீட்டில் தங்கி கொண்டார்கள். கவியாழினியை நித்திலா கூப்பிட்டாள். மீட்டிங் இருக்கு அண்ணி என்றாள். கோலாகலமாக திருமணம் நடந்தது. கதிரவன் சார்பில் மூன்று மச்சான்களும் நின்றார்கள். தீப்தியின் அப்பா, முதல் மனைவி குடும்பமும் வந்திருந்தார்கள். இரு குடும்பத்திற்கும் உறவு நிலை நன்றாகவே இருந்தது. பாவம் கணநாதன் அன்னம்தான் ஒதுங்கி கொண்டார்கள். அவர்களால் இங்கே த தாக்குப்பிடிக்க முடியாது. மூன்று நாட்கள் இருந்து திருமணத்தை முடித்துவிட்டு மதுரை வந்தவர்கள் ரிசப்ஷன் ஏற்பாடுகளை கவனித்தார்கள். பெரிய மண்டபத்தில் ரொம்ப சிறப்பாக ஏற்பாடு செய்தார்கள். கூட்டம் திமிரியது. முக்கிய அரசியல்வாதிகள், பிசினஸ்மேன்கள் என்று கூட்டம் நிறைந்தது. கவிமித்ரா குடும்பமும் வந்தார்கள். நித்திலாவிற்கு வளைகாப்பு செய்ய கேட்டார்கள். அத்தை இல்லாதப்ப வேண்டாம் என்று சொல்லிவிட்டாள். மதுரையில் இருந்தபடி புதுமண தம்பதிகள் ஐரோப்பாவிற்கு தேனிலவிற்கு சென்றார்கள். அடுத்த இரண்டு மாதத்தில் நித்திலாவிற்கு ஆண் குழந்தை பிறந்தது. கவியாழினியை திருமணம் செய்து கொள்ள அப்பா, அண்ணன், அண்ணி அனைவரும் வற்புறுத்தினார்கள். அவள் காதில் கூட வாங்கலை. தொழிலில் நான் நிறைய சாதிக்கணும் என்றாள். நாட்கள், மாதங்கள், வருடங்கள் என ஓடியது. சாந்தினி விடுதலையாகி வந்தார். வந்தவுடன் மாமியார் தன்னை பார்க்க வேண்டாம், டென்ஷன் ஆவார் என்று நித்திலா தங்களுடைய அறையிலேயே இருந்து விட்டாள். ஆனால் சாந்தினியை நேரில் பார்த்தபோது நித்திலா அதிர்ந்து விட்டாள். காரணம், என்னதான் ஸ்டார் ஹோட்டல் சாப்பாடு கிடைத்தாலும் ஜெயில் ஜெயில்தான். மேலும் அங்கே அவளுக்கு தோலில் நோய் வந்து ரொம்ப சிரமப்பட்டார். தோல் நோயினால் தனி அறையில் இருந்தார். மாமியார் மருமகள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ளவும் இல்லை, பேசிக்கொள்ளவும் இல்லை. ஆனாலும் வீடு வந்த நிம்மதி சாந்தினிக்கு. சின்ன மகள் அவ்வப்போது சின்ன மகள் அவ்வப்போது ஜெயிலுக்கு வந்து பார்ப்பாள். அரிஜித்தும் வருவான். பெரிய மகள் மட்டும் வரலை. பாவம், அவள் எப்படி அம்மாவை பார்க்கணும் என்று கேட்பாள். கேட்டால் உன் அம்மா என்ன தியாகம் பண்ணிட்டா உள்ளே போயிருக்காரு போயிருக்காங்க, கொடுமை பண்ணிட்டு போயிருக்காப்புல என்றான் கபிலன் கடுமையாக. இந்த மாதிரி தப்பு செய்கிறவங்களை குடும்பத்தார் முதல்ல ஒதுக்கி வைக்கணும், அப்பத்தான் சுருக்குன்னு இருக்கும் என்றான். ஆத்திரேயன் சின்ன மகனையும் மகளையும் தூக்கி வைத்து அம்மாவிடம் காட்டினான். ஆமாம், இந்த மூன்று வருடத்தில் இரண்டு குழந்தைகள் பிறந்தது நித்திலாவிற்கு. இரண்டாவது மகன், மூன்றாவது மகள். அப்படியே சின்ன வயதில் கவியாலினியை பார்த்தது போல் இருந்தாள். பார்த்தவர்கள் அனைவரும் அப்படித்தான் சொன்னார்கள். உண்மையும் அதுதான். என்னடா உன் பொண்டாட்டி பிள்ளை உன் பொண்டாட்டி பள்ளிக்கூடம் எதுவும் வைக்க போறாளா? ஏம்மா? இல்லை, வதவதன்னு பெத்து போடுறாளே அதுதான் கேட்கிறேன் என்றார் சாந்தினி. எனக்கு பெண் குழந்தை வேணும்னு பெத்துக்கிட்டேன். நீ இன்னும் மறக்கலே பெத்துக்கிட்டேன். நீ இன்னும் மறக்கலைன்னு பேர் வச்சியா? இல்லை நீ இன்னும் மறக்கலைன்னு பேர் வச்சியா? இல்லை என் மனைவியின் அன்பில் அக்கறையில் மௌனியே மனதிற்குள். இல்லைம்மா, நான் அவளை மறக்கலை. என் மனைவியின் அன்பில் அக்கறையில் மௌனியை நான் மனதின் ஓரத்தில் ஒதுக்கி வச்சிருக்கேன். ஆனால் என் மனைவி பிள்ளைகளை என் உ என் உசுருக்குள்ள கூடு கட்டி பத்திரமா வச்சிருக்கிறேன். மௌனி கடந்த காலம் அவ மனசுக்குள்ள எப்பவும் இருப்பா. சாகும் வரை, நான் சாகும் வரை அவ என் மனசுக்குள்ளே இருப்பா. நான் மறந்துட்டேன்னு சொன்னா அது பொய்யுமா. என் மகள் பெயர் மௌனிதா பாக்கியம். முன் பேரை என் பொண்டாட்டி வச்சா மௌனின்னு, பின்னாடி உள்ள பேரை அப்பா வச்சாரு. எனக்கு ரெண்டு பேரையுமே பிடிக்கும், பிடிச்சிருக்கு என்றான். பனிரெண்டு வயது சஞ்சீவ் பாட்டியை கண்டுகொள்ளாமல் போய்விட்டான். திமிரப்பாரு, அம்மாவும் மகனும் என்கிட்ட வெடச்சுக்கிட்டு நிற்கிறாங்க என்று சாந்தினி சொல்ல, கண்டுக்காதீங்கம்மா, திரும்ப என்னால் என் பொண்டாட்டி பிள்ளையை விட்டுட்டு ஜெயிலுக்கெல்லாம் போக முடியாது தெரியுமில்ல. கதிரவன் இப்போ ரொம்ப பெரிய இடத்து மாப்பிள்ளை, அதுவும் ஒரே மாப்பிள்ளை என்றான். ஆமாவாமேடா, உன் அப்பாவும் அர்ஜித்தும் சொன்னாங்க. நீ இருந்தா இருக்கியே, இப்படி ஒரு குபேரன் வீட்டு பொண்ணை காதலிச்சிருந்தா நானும் உன் அப்பாவும் ஏண்டா வேணாம்னு சொல்ல போகிறோம் என்றார் சாந்தினி. பணத்தை வச்சு யாரையும் மதிப்பீடு செய்யாதீங்கம்மா. என் மாமனார் மாமியார் மகள் வசதி இல்லாதவனை விரும்பின போதும் சரி, மகன் பெரும் குபேரன் வீட்டு பெண்ணை விரும்பின போதும் சரி பயந்தார்கள். ஆனால் பிள்ளைகளின் சந்தோஷத்துக்காக ஒத்துக்கொண்டார்கள் என்றான். உன் மேலே எனக்கு கோபம் தாண்டா. நீ நினைச்சிருந்தா இந்த கேஸை உடைச்சு ஒன்றுமே இல்லாமல் பண்ணி இருக்கலாம்.
பண்ணிட்டு நாம வெளியே வந்திருக்கலாம், நீ செய்யலை. ஆமாம்மா, உண்மைதான், ஏதாவது செஞ்சிருக்கலாம். நித்திலாவை அந்த நிலையில் பார்க்காமல் இருந்திருந்தால் முயற்சியாவது செஞ்சிருப்பேன். ஆனால் அவளை அப்படி பார்த்த பிறகு எனக்கு எதுவும் செய்ய தோணலமா. குற்ற உணர்வு, என்னால தான் அவள் இந்த நிலைக்கு ஆளானாள் அப்படின்ற அந்த குற்ற உணர்வு, அதுதான் எதுவும் செய்யலை. உங்களுக்கு தான் போராடி தண்டனை காலத்தை குறைத்தோம் என்றான். சாந்தினி வேலைக்காரியை திட்டிக் கொண்டு இருந்தார். இப்போது ஆபீஸ் போக வந்த யாழினி, ஏம்மா கத்தறீங்க? இந்த வீட்டு மகாராணின்னு ஒருத்தி இருப்பாளே, அவ எங்கே? காலையில் நான் எழுந்து இவ்வளவு நேரமாச்சு, எனக்கு எதுவும் தரல என்றார். வேலாயிக்கா என்று கூப்பிட, கொடுத்தேன் பாப்பா, நல்லா இல்லையா என்று சொல்ல, அவ எங்கே? அவ எனக்கு காப்பி போட மாட்டாளா என்று சாந்தினி கேட்க, மூணு வருஷம் அவங்க போட்டா குடிச்சிங்க ஜெயிலில் என்று கவியாழினி கேட்க, அவ எங்கே அண்ணி, அவ எங்கே? அண்ணி அண்ணா கூட ஃபாரினுக்கு போயிருக்காங்க. ஆத்திரேயன் தானே பிஸ்னஸ் விஷயமா போகிறதா சொன்னான். அண்ணா எங்கே போனாலும் அண்ணியையும் பசங்களையும் கூட்டிக்கிட்டு தான் போவார். சஞ்சீவ் பெரியவன், அதனால் லீவு இல்லைன்னு போகலை என்ற போது அங்கே வந்த சஞ்சீவ், குட் மார்னிங் அத்தை, வாங்க. வேற வழி இல்லை, ம் அம்மா வரும் வரைக்கும் இந்த வேலாயி அக்கா சமையல்தான் என்றான். அவன் இப்போ ரொம்ப மாறிட்டான். அம்மாவுக்கான வாழ்க்கையை அவங்க வாழணும் என்று விலகி தம்பி தங்கைக்கு வழிவிட்டு நின்றான். இந்த வீட்டில் யாரிடம் வேண்டுமானாலும் நித்திலாவை பற்றி குறை சொல்லலாம், யாரும் கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் சஞ்சீவ் முன்னால் சாந்தினி வாயை கூட திறக்க முடியாது. ஆங்காரமாக எழுந்து கொண்டு அடிக்கவே வந்து விடுவான். நித்திலா தான் கண்டிப்பாள். பெரியவங்க கிட்ட இப்படித்தான் மரியாதை இல்லாமல் நடந்துக்கிறதா என்று திட்டுவாள். ஆத்திரையன் கண்டுகொள்ளாமல் போய்விடுவான். எத்தனை முறை சொன்னாலும் திருந்தாதவர்களை என்ன சொல்ல முடியும்? சாந்தினிக்கு திரும்ப ஜெயிலுக்கு போக வேண்டி வந்துருமோ என்ற பயம் இருக்கு. ஆனாலும் ஆத்திரம் கோபம் வந்தால் கத்தி விடுவார். ஜெர்மனியிலிருந்து இந்தியா வர ஃப்ளைட் ஏறிவிட்டார்கள். சின்னவர்கள் பெரியவர்கள் எல்லாம் இல்லை, சீட்டு தான் கணக்கு. பிள்ளைகளின் சீட் இவர்கள் சீட்டுக்கு ரெண்டு சீட்டு முன்னாடி இருந்தது. என்ன பண்றது என்று யோசித்த நித்திலா இந்தியர்கள் என்று தெரிந்த இருவரிடம் சீட் மாறி உட்கார முடியுமா என்று கேட்க அவர்களும் சரி என்று அமர்ந்தார்கள். இன்னும் ஒரு சீட்டு யாரோடது என்று தெரியலை, இன்னும் வரலை. பிள்ளைகளுக்காக அவர்களுடன் இருந்தாள். அந்த நேரம் அங்கே வந்த அழகான பெண்ணை பார்த்து அசந்து போன நித்திலா அவளையே பார்க்க, hi, this is my seat என்று சொல்ல, யா யா என்றவள் பக்கத்து சீட்டில் அமர்ந்து கொண்டு பார்க்க அவளுடைய இரண்டே முக்கால் வயது மகனுக்கு எந்த தயக்கமும் இல்லாமல், ஹாய் மேம், நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க என்றான். Thanks என்று அவள் சிரிக்க, அம்மா நீ டேடி கூட போய் இரு, இல்லைன்னா பாரு டேடிய பாவமாக இங்கேயே பார்த்துக்கிட்டு இருக்காரு என்றான்.
ஹிஹி என்று அசடு வழிந்த நித்திலா கணவனை பார்க்க, வாடி என்றான் ஜாடையாக. ஓ, நீங்களும் தமிழா என்றாள் அந்த பெண். ஆமா, மதுரை என்றாள் நித்திலா. திடீர்னு கிளம்பினதால எங்கள் குடும்பத்துக்கு சீட் சரியாக கிடைக்கல. என் வீட்டுக்காரர் அங்கே இருக்கார், என் பிள்ளைகளுக்கு இங்கே சீட்டு, அதுதான் என்றாள். ஓஹோ, நீங்கள் போங்க, நான் இவனை பார்த்துக்கிறேன் என்றாள். மேம், எனக்கு ஒன்றும் பயமில்லை, என் டேடி தான் அம்மா இல்லாமல் தூங்க மாட்டார் என்றான். ஓ, உனக்கு அவ்வளவு தைரியமா என்றாள் அவள். உன் பேர் என்ன? I am Abhijit. இவ என் தங்கை மௌனிதா என்றான். ஓ, குட்டீஸுக்கு என் பேரா? நானும் மௌனிதா தான் என்றாள். ஆமாம், அவள் மௌனிதா தான். நாலைந்து படங்களில் ஹீரோயினா நடித்தாள். படம் பெருசாக போகலை, இப்போ கேரக்டர் ரோல் பண்ணுறா. ஒரு ஷூட்டிங்கிற்காக இங்கே வந்தாள். டான்ஸ் நன்றாக ஆடுவாள், அதனால் டான்ஸ் மாஸ்டருக்கு அசிஸ்டண்டாக இருக்கிறாள். மனைவி வரலை என்றதும் ஆத்திரேயன் எழுந்து வந்தவன், நிது, மௌனியை என்கிட்ட கொடு, அவ என் கூட இருப்பா, அபி சமத்தா இருந்துக்குவான். நமக்கு என்ன, நாம என்ன புதுசாவா ஃப்ளைட்டில் போகிறோம்? வருஷத்துக்கு பத்து தடவை போகிறோம் வர்றோம், அவங்களுக்கும் பழக்கம், பயப்படாத என்றவன் அடுத்த சீட்டில் இருந்தவர்களை பார்க்கவே இல்லை. நானும் அதைத்தான் அம்மா கிட்ட சொன்னேன்ப்பா, அம்மா தான் எப்பவும் போல பயப்படுறாங்க என்றான் அபிஜித். ஓகேவா என்று ஆத்திரேயன் அவள் தோளை அணைக்க, இவனை கொஞ்சம் பார்த்துக்குங்க என்று நித்திலா அவளிடம் சொல்ல, அப்போதுதான் யார் என்று ஆத்திரேயன் பார்க்க, மௌனிதா அவனை பார்த்த நொடி அப்படியே நின்று துடித்தது அவன் இதயம். பட்டன சுற்றுமுற்றும் அவன் அம்மாவை தேடினாள். அவள் அம்மாவை தேடினான். அம்மா வரல, ஒரு பாட்டுக்கு ஷூட்டிங், நான் அசிஸ்டன்ட் மாஸ்டராக வந்திருக்கிறேன் என்றாள். நல்லா இருக்கியா என்றான். குட் என்றாள். நித்திலாவிற்கு அப்போதுதான் அவள் பெயர் மௌனிதா என்று உரைக்க அவள் பாவமாக கணவனைத்தான் பார்த்தாள். இவள் மேல் கணவனுக்கு எவ்வளவு அன்பும் பாசமும் இருக்கு என்று புரிந்தவள் தானே. இவ என் மனைவி நித்திலா, இவங்க என் பசங்க என்றான். குட், கியூட் ஃபேமிலி என்றாள். பிறகு எழுந்து உங்கள் சீட் எது என்று கேட்டவள் அதற்கு முன் சீட்டில் இருந்த டான்ஸ் மா டான்ஸ் ஆடும் பையனை எழுப்பி, இந்த குழந்தைக்கு உன் சீட்டை கொடு என்றதும் அவன் மாறி உட்கார்ந்து thanks என்று நித்திலாவும் ஆத்திரேயனும் சென்றார்கள். அவர்கள் பார்வைகள்தான் பேசிக்கொண்டது, மனங்கள்தான் பேசிக்கொண்டது, வாயும் வார்த்தைகளும் செயலற்று போனது. கடந்த காலம் என்ற ஒன்று இல்லாதவர்கள் யாருமே இருக்க முடியாது. காதல் என்று இல்லை, நட்பு, பகை, விரோதம் எல்லாமே கடந்த காலத்தில் இருக்கும். நிகழ்காலத்தில் ஒதுக்கிவிட்டு வாழணும்.
ஒதுக்க ஒதுக்கத்தான் முடியுமே தவிர மறக்க முடியாது. மௌனிதா இரண்டரை வயது அபிஜித்து கிட்ட பேசினாள். அவன் தன் மொத்த குடும்பத்தையும் பற்றி சொன்னான். சஞ்சீவ் அப்பா மாதிரி என்றாள். அபிஜித் சித்தப்பா அரிஜித் மாதிரி. ஆமாம், அவனுக்கு பெயர் வைத்தது கூட சித்தப்பாதான். என்ன செய்வது, திருமணமாகி இத்தனை வருடமாகியும் குழந்தை இல்லை. முன்பு அவர்கள் சந்தோஷத்திற்காக வேண்டாம் என்று இருந்தார்கள். எவ்வளவுதான் பட்டாலும் எவ்வளவுதான் பெற்றாலும் பிட முடியாது என்று அந்யோன்யமாக இருக்கும் கணவன் மனைவி என்றாலும் குழந்தை இல்லாமல் ஏழு வருடம் இருந்தால் அவர்கள் வாழ்க்கை நீடிப்பது கடினம். அதுவும் மூன்று வருடங்களுக்கு முன்பே வெண்பாவிற்கு ஏதோ பிரச்சனை, அதனால்தான் குழந்தை உண்டாகலை என்று மதுரை டாக்டர் சொன்னதால் தான் அன்று அவர்களுக்குள் சண்டை. அதன் பிறகு இந்த மூன்று வருடமும் சிகிச்சை எடுத்துக்கொண்டுதான் இருக்கிறாள். ஐவிஎஃப் முயற்சி செய்தார்கள், முடியலை. அரிஜித்திற்கு ஏதோ வாழ்க்கையே வெறுமையாக இருப்பது போல் ஒரு எண்ணம். காலையில் எழுந்தது முதல் தூங்கும் வரை கணவன் மனைவி இருவர் மட்டுமே. ஒருவர் முகத்தை ஒருவர் எத்தனை வருடங்கள் பார்த்து கொண்டிருக்க முடியும்? அடிக்கடி மதுரைக்கு வந்து விடுவான். அப்பா, அண்ணன் குடும்பம், பிள்ளைகள், பொழுது நன்றாக சென்றது. வெண்பா பிள்ளை பிறந்தாலும் சரி பிறக்காட்டியும் சரி, வா மதுரைக்கு அண்ணன் மதுரைக்கு போவோம், அண்ணன் பிள்ளைகள் இருக்காங்க, அவங்க போதும் நமக்கு என்றான். அவள் ஒத்துக்கலை. கணவனின் பங்கை பிரித்து வாங்கி கொண்டாள். மித்ராவின் பங்கை சொத்துக்களாக கொடுத்து விட்டான் ஆத்ரேயன். அப்பாவின் தொழிலை ஆத்ரேயன் யாழினி மட்டுமே பங்குதாரர்கள். கஷ்டமா இருக்கா என்று நித்திலா கேட்க, ம் கொஞ்சமா. அவளுக்கு நடிக்க பிடிக்காது. நாலு நாலு பிள்ளை பெற்றுக்கணும், புருஷன் பிள்ளையோட சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் அவளுக்கு பிடிக்கும். இப்போ பாரு, தனி மரமாக நிற்கிறா. நான் பாவி, என்னை மட்டும் விரும்பாம சாதாரண குடும்பத்து பையனாக விரும்பி இருந்தா அவ கஷ்டத்தில் கூட சந்தோஷமாக இருந்திருப்பா என்று பெருமூச்சு விட்டான். அபிஜித்தை தூக்கி கொஞ்சி தன் ஆசையை தீர்த்து கொண்டாள். நான் வாழும் வாழ்க்கை அவளுடையது என்று நித்திலா நினைத்தாள். இறங்கி பிரியும் நேரம் கல்யாணம் பண்ணிக்கலாமே என்று நித்திலா கேட்க, என் பிள்ளைகளை யாரும் நீ கௌரவமானவ இல்லை, கௌரவ கௌரவமானவளுக்கு பிறக்கலை அப்படின்னு ஒதுக்கக்கூடாது. என் வயிற்றில் பிறந்தா அந்த நிலைதான் வரும். ஏன் ஆதியோட மூணு பிள்ளையும் என் பிள்ளைதானே, பெத்துக்காட்டி என்ன, எங்கே இருந்தாலும் அவங்க நல்லா இருக்கணும் என்று நான் மனசார சாகும் வர நினைப்பேன். எனக்கு இது போதும். ஆதியை நினச்சி நான் தன் நான் தனியாக இல்லை, பிள்ளை வேண்டாம்னு தான் இருக்கேன் என்றாள். கடவுளே, அத்தை மாமா இந்த பெண்ணுக்கு செய்த பாவம்தான் யாழினி இப்படி தனிமரமாக இருக்காளோ? சாந்தினி மகளை திட்டி அடித்து கூட பார்த்து விட்டாள். திருமணம் செய்ய சொல்லி மறுத்து விட்டாள் யாழினி. அன்று இரவு குழந்தைகளை தூங்க வைத்துவிட்டு தங்களின் அறைக்கு வர ஆத்திரேயன் அவளை இறுக்கிக் கொண்டு அவள் மடியில் முகம் புதைத்து கொண்டான். மௌனி மேல் ஆசை ஏக்கம் அப்படி எதுவும் இல்லை. மனசு பூரா குற்ற உணர்வு. தன்னால் தனிமரமா நிற்கிறாளே என்ற குற்ற உணர்வு. நித்திலா தலைகோதி வருடி அவன் நெஞ்சு முடி நீவி அவனை மெல்ல மெல்ல தாயாய் சீராட்டி அவன் மனதை அமைதிப்படுத்தி அவள் ஆறுதலில் அவன் தூங்கி போனான். வாழ்க்கை இவ்வளவுதாங்க. கணவன் மனைவி பந்தம் என்பது உடலாலும் மஞ்சள் கயிற்றாலும் மட்டும் வாழ்வது இல்லை. வாழும் வரை ஒருவரின் மனதில் இன்னொருவர் இருப்பது. மௌனிதா இந்த பிள்ளைகளை தன் உசுருக்குள் சுருட்டி கட்டிக்கொண்டு போய்விட்டாள். காதல் வாழ்க, காலமெல்லாம் வாழ்க. நன்றி, சுபலதா. இந்த நாவல் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு நாவலில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆனந்த கண்மணி. நன்றி.